ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான போட்டி என்றாலே ரசிகர்களுக்கு ஒரு தனி உற்சாகம். இது ஒரு வெறும் cricket போட்டி மட்டுமல்ல, தென்னிந்திய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஈகோ பிரச்சனை. csk தலைமையில் dhoniயும் rcb viratkohliயும் வழிநடத்திய இந்த போட்டிகள் எப்போதும் பரபரப்பையும் நினைவில் நிற்கும் தருணங்களையும் தந்துள்ளன. இந்த நிலையில் csk மற்றும் rcb இடையேயான நேருக்கு நேர் புள்ளி விவரம், அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்சம் ஸ்கோர் தொடர்பான தகவல்களை தற்போது பார்ப்போம். நேருக்கு நேர் மோதல் புள்ளி விவரம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசன் தொடங்குவதற்கு முன் வரை csk மற்றும் rcb அணிகள் முப்பத்தி மூணு முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் csk இருபத்தோரு வெற்றிகளுடன் ஆதிக்கம் செலுத்துகிறது. rcb பதினோரு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. மேலும் ஒரு போட்டி முடிவு இல்லாமல் முடிந்தது. இந்த புள்ளி விவரம் csk அணியின் ஆதிக்கத்தை தெளிவாக காட்டுகிறது. சென்னையில் உள்ள சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த போட்டிகளில் csk எட்டு முறையும் rcb ஒரே ஒரு முறையும் இரண்டாயிரத்தி எட்டு வெற்றி பெற்றுள்ளது. பெங்களூருவின் சின்னசாமி மைதானத்தில் csk அணி ஐந்து முறையும் rcb அணி நாலு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. csk மற்றும் rcb அதிகபட்ச ஸ்கோரை பற்றி பார்ப்போம். csk மற்றும் rcb இடையே நடந்த போட்டிகளில் அதிகபட்ச ஸ்கோரை csk பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி பெங்களூருவில் நடந்த போட்டியில் csk முதல் பேட்டிங் செய்து இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. அதற்கு பின்பு rcb பதிலுக்கு இருநூத்தி பதினெட்டு ரன்கள் எடுத்து எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இது இரு அணிகளுக்கும் இடையேயான அதிக ரன்கள் நிறைந்த போட்டிகளில் ஒன்று. csk மற்றும் rcbயின் குறைந்தபட்ச ஸ்கோர் விவரம். இரு அணிகளும் ஒருவருக்கொருவர் எதிராக மிக குறைந்த ஸ்கோர்களையும் பதிவு செய்துள்ளன. csk அணியின் குறைந்தபட்ச ஸ்கோர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி பெங்களூருவில் நிகழ்ந்தது. இதில் rcb முதலில் நூற்றி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில் csk பதிலுக்கு விளையாடி எண்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. rcbயின் குறைந்தபட்ச ஸ்கோர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் பதிவானது. இதில் முதலில் பேட்டிங் செய்த rcb அணி எழுபது ரன்களில் ஆட்டமிழக்க csk அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது.